இந்த மன்றத்திலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்திய திருநாட்டினுடைய 78வது சுதந்திர தின விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதற்கு முஸ்லிம் சமூகத்திற்கு முற்றிலும் தகுதியும் அந்தஸ்தும் இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே பேசிய அசரத் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பிற சமூக மக்களை விடவும் மிக அதிக அளவு பங்களிப்பு செய்தவர்கள் முஸ்லிம்கள். நாம் கடந்த பல ஆண்டுகளாக இது போன்ற சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாக்களை கொண்டாடாமல் இருந்தோம். அதற்கு காரணம், நாம் தானே இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டோம், நாம் தானே இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக ரத்தத்தையும் செந்நீரையும் வியர்வையையும் சிந்தினோம் என்று நாம் கருதி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு சுதந்திர போராட்டத்தில் எந்த பங்களிப்பும் செய்யாதவர்கள், எந்த ஒரு துரும்பையும் எடுத்து போடாதவர்கள், நாங்கள் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் என்று நமக்கு நாட்டுப்பற்று பற்றி பாடம் கற்பிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் ஏமாந்த காலத்திலே ஏற்றம் பெற்றோர் புலிவேஷம் போடுகின்றார். ஆகவே அந்த புலிவேஷத்தை களைவதற்காக உண்மையாக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு உரத்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சமுதாய பெருமக்களே, மாணவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, நாமே தெரிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகள் இருக்கின்றன இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பை பற்றி. நம்மில் பல பேருக்கு இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்கள் எவ்வளவு பேர் கலந்து கொண்டார்கள், எத்தனை தலைவர்கள் கலந்து கொண்டார்கள், அவர்கள் செய்திட்ட தியாகங்கள் என்ன என்பதெல்லாம் தெரியாது. ஆகவே மற்றவர்களை நாம் புறந்தள்ளி விடுவோம். நமக்கு நாமே விளக்கம் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். இது உலமாக்கள் நிறைந்த சபை, ஆலிம்கள் நிறைந்த சபை, மாணவர்கள் நிறைந்த சபை. இந்த சுதந்திர போராட்டத்தில் உலமாக்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவிலே இருந்திருக்கின்றது. ஆகவே மிக எல்லாரை விடவும் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு முற்றிலும் தகுதியானவர்கள் உலமாக்கள். ஜமாத்தே உலமாயே ஹிந்த் என்ற அமைப்பு தான் சுதந்திர போராட்ட காலத்திலே காங்கிரசோடு இணைந்து, அது முழுக்க முழுக்க உலமாக்களுடைய சபை, காங்கிரசோடு இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டது. 1857ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று சொல்லக்கூடிய சிப்பாய் கழகத்தை வழிநடத்தியவர் மௌலவி அகமதுல்லா ஷா. அவரை பற்றி இந்துத்துவவாதிகளால் இன்று போற்றப்படுகின்ற சவார்கர் என்று சொல்லப்படுபவர் எரிமலை என்ற தன்னுடைய நூலிலே அவரை பற்றி வானளாவ புகழ்ந்து இருக்கிறார். இந்த அகமதுல்லா ஷா தான் இந்த முதல் சுதந்திர போராட்டத்திற்கு, சிப்பாய் கழகத்திற்கு மூளையாக இருந்து செயல்பட்டவர் என்பதை பல இடங்களிலே பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே நம்முடைய மூன்று மௌலானாக்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மௌலானா முகமது அலி ஜௌகர், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மதுரையைச் சேர்ந்த மௌலானா முகமது சாஹிபு. இதில் இரண்டு பேரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க கூடும். ஆனால் மதுரையிலே இருந்த முகமது மௌலானா சாஹிப்பை பற்றி நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆகவே நான் சில செய்திகளை மட்டும் தலைப்புச் செய்திகளாக இந்த நேரத்திலே உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பை சொல்வதற்கு மணிக்கணக்கில் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் காலத்தினுடைய அருமை கருதி சில செய்திகளை மட்டும் உங்களிடம் சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இந்திய சுதந்திர போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய மகாத்மா காந்திஜியும் அவருக்கு உற்ற துணையாக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேருவும் சுதந்திரம் அடைந்த போது இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக, ஒரு மதச்சார்பற்ற நாடாக, அனைவருக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கும் என்று அறிவித்தார்கள். அந்த பெருமக்களை இந்த நேரத்தில் நாம் நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய மகாத்மா காந்திஜி அவர்கள் சாத்வீகமான அமைதி போராட்டத்தை நடத்தினார்கள் என்று நாம் பாடப்புத்தகத்திலே படிக்க கேட்டிருக்கின்றோம். அவர் தன்னுடைய உடலையே ஆயுதமாக பயன்படுத்தினார். எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றதோ அப்போதெல்லாம் உண்ணா நோன்பு இருந்தார். அந்த உண்ணா நோன்புக்கு மிகப்பெரிய சக்தி இருந்தது. மிகப்பெரிய ஆங்கில அரசு, சூரியன் உதிக்காது என்னுடைய நாட்டிலே என்று சொல்லக்கூடிய அந்த ஆங்கில அரசு அவருடைய அந்த போராட்டங்களுக்கு அடிபணியக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட 6-8 ஆண்டுகள் அவருடைய சிறைவாசம் அனுபவித்தார். அவர் எந்த அடக்குமுறைகளை கண்டு அஞ்சவில்லை. அதுபோல அவருக்கு துணையாக நின்ற பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தின் போது மட்டும் அவர் சுமார் 1142 நாட்கள் சிறையில் இருந்தார். உங்களுக்கு தெரிந்திருக்கும் பண்டித ஜவஹர்லால் நேரு மட்டுமல்ல, அவருடைய தந்தையார் மோதிலால் நேரு, அவருடைய துணைவியார் பண்டித நேரு அவர்களுடைய துணைவியார், அனைவருமே சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த நாட்டிற்காக பாடுபட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பண்டித நேருவினுடைய பங்களிப்பை மிக குறைத்து அவர் சுதந்திரத்துக்காக எதுவும் செய்யவில்லை, நாட்டிற்காக எதுவும் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். ஆகவே உண்மையான வரலாற்றை மக்களுக்கு சொல்ல வேண்டிய மிக அவசியமான காலகட்டத்திலே இருக்கின்றோம். அநீதிக்கு எதிராக நீதியை, அசத்தியத்துக்கு எதிராக சத்தியத்தை, பொய்க்கு எதிராக உண்மையை உரக்கச் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வினை நான் சொல்ல விரும்புகின்றேன். 26/4/1930 காங்கிரஸ் கட்சி பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்துகிறது. அதில் ஒன்றுதான் அந்நிய துணிகள் பகிஷ்கரிப்பு போராட்டம். அதாவது அந்நிய துணிகளை புறக்கணிக்க வேண்டும் என்ற போராட்டம். பெஷாவர் நகரிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி அந்நிய துணிகளை ஒரு இடத்தில் குவித்து அதை தீயை வைத்து கொளுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு ஆங்கில அரசாங்கம் ராணுவத்தை அனுப்புகின்றது. ராணுவத்தினர் மறுத்து விடுகின்றனர் அந்த போராட்டத்தை அடக்குவதற்கு. அதற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் அங்கே இருக்கக்கூடிய கார்வாலி படைப்பிரிவை சார்ந்தவர்களை அந்த போராட்டத்தை அடக்குவதற்காக அனுப்புகின்றார்கள். எதற்காக அவர்கள் கார்வாலி படைப்பிரிவினை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு ராணுவத்திலே உங்களுக்கு தெரியும், சீக்கிய regiment, Madras regiment, Gurkha regiment, Garhwali regiment என்று பல்வேறு விதமான படைப்பிரிவுகள் இருக்கும். இந்த கார்வாலி படைப்பிரிவில் இருந்தவர்கள் அனைவருமே இந்துக்கள். பெஷாவரில் போராட்டம் நடத்தியவர்கள் முஸ்லிம்கள். ஆகவே முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களை திருப்பலாம் என்று சொல்லி அந்த கார்வாலி படை வீரர்களை அனுப்புகின்றனர், சுடும்படி ஆணையிடுகின்றனர். ஆனால் கார்வாலி படை வீரர்கள் துப்பாக்கிகளை கீழே போட்டுவிட்டு இந்த சுதந்திரத்திற்காக பாடுபடுகின்ற இந்த மக்களை நோக்கி நான் சுடமாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆங்கிலேயருடைய அந்த பிரித்தாளும் கொள்கை அங்கே தோற்று போனது. ஆங்கில அரசாங்கம் விடவில்லை. அதில் 18 வீரர்களை பிடித்து அவர்களுக்கு நீதிமன்றத்திலே தண்டனை விதிக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆகவே இந்திய சுதந்திர போராட்டத்திலே இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்து பாடுபட்டிருக்கக்கூடிய நிலைமையை தான் பார்க்கின்றோம். பண்டித ஜவஹர்லால் நேரும் சரி, மகாத்மா காந்தியும் சரி, இந்திய சுதந்திர போராட்டம் ஒரு ஒன்றுபட்ட போராட்டமாக இருக்க வேண்டும். அனைத்து மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய போராட்டமாக இருக்க வேண்டும். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து சமய மக்களும், இன மக்களும், மொழி பேசுகின்ற மக்களும், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒன்று சேர்ந்த போராட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் கிலாபத் இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். கிலாபத் என்பது துருக்கியில் இருக்கக்கூடிய கிலாபத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்களால் தொடங்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தில் இந்தியாவை ஈடுபடுத்துவதன் மூலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல சமய மக்களை ஈடுபடுத்துவதன் மூலம் ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை நடத்த முடியும் என்று பண்டிட் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் அந்த கிலாபத் இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். அதற்கு முன்னர் 13/4/1919 அன்று பஞ்சாபிலே அமிர்தசரஸ் என்ற நகரத்திலே ஜாலியன் வாலாபாக் என்ற ஒரு திடலிலே ரவுலட் சட்டத்தை எதிர்த்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த போது அந்த மைதானத்தினுடைய கதவுகளை எல்லாம் பூட்டிவிட்டு ஆங்கில ஜெனரல் டயர் என்பவன் துப்பாக்கியால் சுட்டு கிட்டத்தட்ட 600 பேரை கொன்று குவித்தார். அவர்களில் முஸ்லிம்களும் மிக அதிகமான அளவில் இருக்கின்றனர். அந்த ஜாலியன் வாலாபாக் நடந்த அந்த இடத்தை பார்வையிடக்கூடிய வாய்ப்பு எனக்கு 2000 ஆண்டு கிடைத்தது. அங்கே சென்ற போது என்னுடைய உடலெல்லாம் சில்லிட்டது. அங்கே ஒரு கிணறு இருக்கிறது. துப்பாக்கி சூட்டுக்கு பயந்து அந்த கிணத்திலே நூற்றுக்கணக்கான வீரர்கள் விழுந்து மாண்ட அந்த கிணறை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. இதை நான் சொல்வதற்கு காரணம், இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன்.
நான் 3 மௌலானாக்களை பற்றி சொன்னேன். மௌலானா முகமது அலி ஜௌஹர், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மதுரை மௌலானா முகமது சாஹிப். இதில் மதுரை மௌலானா முகமது சாஹிப் அவர்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்னுடைய முதல் தலைமுறை மனிதர்கள் என்ற ஆளுமைகளை பற்றி என்னுடைய வரலாற்று நூலிலே இந்த மதுரை முகமது மௌலானா அவர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றேன். அவர் ஒரு மௌலவி. நாம் கிட்டத்தட்ட நாம் எப்படி ஒரு 7 வருடம் 6 வருடம் படித்து மௌலவி பட்டம் பெறுகின்றோமோ அதே போல மௌலவி பட்டம் பெற்றவர். ஆனால் ஒரு முரட்டு தேசபக்தர். இந்த நாட்டிற்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு தியாகங்கள் புரிந்தவர் தான் மதுரை மௌலானா முகமது சாஹிப். காங்கிரஸ் கட்சி அறிவித்த, மகாத்மா காந்தி அறிவித்த அனைத்து போராட்டங்களிலுமே அவர் கலந்து கொண்டுதான் அவர் முன்னணியில் இருப்பார். ஆனால் நமக்கு அவரை பற்றி தெரியவில்லை. மதுரை என்றால் நம்முடைய வரலாற்று பாடப்புத்தகத்திலே வைத்தியநாத ஐயரை பற்றி எழுதியிருப்பார்கள், எம்.ஆர். சுப்பராமனை பற்றி எழுதியிருப்பார்கள். ஆனால் அவர்களை விடவும் இந்த போராட்டத்தில் அதிக பங்களிப்பு செய்த, அவர்களை விடவும் அதிக காலம் சிறைவாசம் அனுபவித்த மதுரை மௌலானா அவர்களை பற்றி வரலாற்று புத்தகத்தில் ஒரு இடத்தில் கூட ஒரு பதிவு கூட இல்லை என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அவர் எல்லா போராட்டத்திலும் கலந்து கொண்டார் என்று சொன்னேன். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் அவர் சிறைவாசம் அனுபவித்தார். பல்வேறு சிறைகள், இந்தியாவில் அவர் போகாத சிறைகளே இல்லை. ஒரு தடவை வேலூரிலே அவர் சென்று அழைப்பார்கள், அலிப்பூரிலே சென்று அழைப்பார்கள், வடநாட்டுக்கு கொண்டு செல்வார்கள், கேரளாவுக்கு கொண்டு செல்வார். இப்போது பல்வேறு சிறைகளிலே அவரை அடைத்தார். அவர் ஒரு முறை 1921ஆம் ஆண்டு தஞ்சையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்றார். அப்படி உரையாற்றுகின்ற போது அவர் ஒரு கருத்தை சொல்லுகின்றார். என்ன கருத்தை சொல்கிறார் என்றால், அந்த ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தை நினைவு கூர்ந்து அங்கே பேசுகின்றார். அவர் பேசும்போது குறிப்பிடுகின்றார், ஆங்கில ஜெனரல் டயர் நிராயுதபாணிகளான அந்த மக்கள் மீது துப்பாக்கியால் சுட்டானே, அப்போது ரத்த வெள்ளத்திலே அனைவரும் மிதந்து இறந்து போனார்களே, அவர்களுடைய ரத்தம், இந்துக்களுடைய ரத்தமும் முஸ்லிம்களுடைய ரத்தமும் ஒன்றாக ஓடி ஒரே பள்ளத்தில் விழுந்தது. அப்போதே நாங்கள் ஒற்றுமையாகிவிட்டோம். நான் இப்போது இந்த ஆங்கிலேயர்களை பார்த்து கேட்கின்றேன், உங்களுக்கு விஞ்ஞானம் தெரியும், உங்களுக்கு சயின்ஸ் தெரியும், உங்களுக்கு அறிவியல் தெரியும், உங்களுக்கு ரத்தத்தை பகுப்பாய்வு செய்கின்ற விஞ்ஞானம் தெரியும். நான் உங்களை கேட்கின்றேன், அந்த ரத்தத்தில் முஸ்லிம்களுடைய ரத்தத்தையும் இந்துக்களுடைய ரத்தத்தையும் நீ பிரித்து காண்பிக்க முடியுமா உன்னால் என்று நான் சவால் விடுகிறேன் என்று பேசுகின்றார். என்றைக்கு 13/4/1919 அன்று ஜாலியன் வாலாபாக்கிலே இந்துக்களுடைய ரத்தமும் முஸ்லிம்களுடைய ரத்தமும் ஒன்றாக கலந்து விட்டதோ அன்றே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், அன்றே நாங்கள் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அவர்கள் பேசினார். ஆங்கில அரசாங்கம் சும்மா இருக்குமா?
அவரை பிடித்து கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி 18 மாதங்கள் அவருக்கு சிறை தண்டனை விதித்தது. வேலூர் சிறையிலே அவர் அடைக்கப்பட்டார். இதில் நாம் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வேலூர் சிறையிலே அவர் 18 மாதங்கள் இருந்த போது அவருடைய துணைவியார் இறந்து விட்டார், சுல்தான் பீபி. சரியாக ஓராண்டுகள் கழித்து அவருடைய மகள் பிபி ஜான் இறந்து விட்டார். இந்த இருவருடைய இறுதிச் சடங்குகளை கலந்து கொள்வதற்காக கூட அவரை பிணையில் அன்றைக்கு அரசாங்கம் விடவில்லை. மனைவி இறந்து விட்டார், ஓராண்டுக்குள் மகள் இறந்து விட்டார். இந்த இருவருடைய இறுதிச் சடங்கிலும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கூட ஆங்கில அரசாங்கம் அவருக்கு மறுத்தது. அவர் கண்ணீர் விட்டுக் கொண்டே தன்னுடைய காலத்தை கழித்து 18 மாதங்கள் முடிந்து வெளியே வந்தார். ஆகவே இத்தகைய பெரும் தியாகங்களை எல்லாம் முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள். அவைகளை எல்லாம் நினைவு கூற வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சென்ற பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒருவர் இந்திய முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக எந்த வகையிலெல்லாம் அவதூறுகளை செய்ய முடியுமோ அந்த வகையிலெல்லாம் அவதூறை செய்தார். முஸ்லிம் சமுதாயத்தை கோபப்படுத்துவதற்கு முயற்சித்தார். ஆனால் முஸ்லிம் சமுதாயம் ஒரு நிதானம் உள்ள சமுதாயம். யாருடைய கோபமூட்டுதலுக்கும் அஞ்சாது நாங்கள் என்றைக்கும் நிதானமாக இருப்போம் என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம் இந்த தேர்தலின் மூலம். உலகத்தில் எந்த நாட்டினுடைய தலைவரும் இது போன்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தில், ஒரு அவதூறு பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. ஆனால் நாம் பொறுமை காத்தோம், நிதானமாக இருந்தோம். இன்றைக்கு அந்த பாம்பை நாம் கொல்ல முடியாவிட்டாலும் கூட அது அடிபட்ட நாகமாக இருக்கிறது. அடிபட்ட நாகம் மிக வேகமாக சீறி வருகின்றது. அதையும் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய நாட்டினுடைய வக்ஃபு சட்டத்தை திருத்துவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். ஆகவே இந்த சுதந்திர நாளிலே நாம் ஏற்க வேண்டிய உறுதிமொழி என்னவென்று சொன்னால், நம்முடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். நாம் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். நாம் பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இந்திய நாட்டினுடைய வரலாற்றை தெரிவதற்கு நமக்கு வாய்ப்புகள் இல்லை. அதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்வதும் இல்லை. ஆகவே நம்முடைய ஒவ்வொரு முஸ்லிமும் வரலாறு தெரிந்தவனாக, ஒரு வரலாற்று ஆசிரியராக மாறினால்தான் நாளைக்கு நாம் இந்த நாட்டிலே கண்ணியமும் அமைதியும் கௌரவம் கொண்ட குடிமக்களாக வாழ முடியும். ஆகவே இந்திய நாட்டினுடைய இந்த 78வது சுதந்திர தின விழாவிலே நாம் பாடுபட்டு, நம்முடைய இந்து சமய மக்களோடு ஒன்றிணைந்து பாடுபட்ட இந்த சுதந்திரத்தை பேணி பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியை நாம் இந்த நேரத்திலே ஏற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.